முடிவில் நம்ம இருக்கின்றோம்.
சார், டிஆர்பியோட இயர் பிளான் வந்து இந்த எப்போ வெளியிட போகிறோம்?
சார், இப்போ
ஏற்கனவே நம்ம வந்து ஒரு இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து ஆறாயிரம் பேருக்கான எக்ஸாம்ஸ் எழுதி முடிச்சிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். அதில் பிடியை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிற நேரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு வழக்கு போய் போட்டு அது நிற்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு.
அது ஒரு ஆறு மாதம் ஆகி.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றம் அது எப்போ நம்பரிங் பண்ணுறாங்களோ அது பண்ணும்போது அதை ஃபைட் பண்ணுறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். இது சார்ந்த வழக்குகள் சில வழக்குகள் இங்கே ஹைகோர்ட்டில் இருக்குது, சில வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நம்பரிங் பண்ணுறதுக்கே அவங்க வந்து விடமாட்டுறாங்க போதே நமக்கு வருத்தமாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒன்ஸ் அதை நம்பர் பண்ணிட்டா கூட நம்ம ஆளுங்க வந்து நம்மளோட அட்வொகேட் ஜெனரல்ஸ் வந்து அதை பேசி அதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுத்துருவாங்க. இது இருக்குது. உங்களை மாதிரி தான் நாங்களும் மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றத்துக்கு தீர்ப்புக்காக நான் காத்துக்கொண்டிருக்கேன்.
சார், மத்திய அரசு நிதி கொடுக்காத நிலைமையில நம்மளால ஆசிரியர்கள் சம்பளம் கொடுக்குறது ஏதாவது இஷ்யூ இருக்குமா, இல்லை இந்த மூணு மாதம் கண்டினியூவாக சம்பளம்?
சார்,
நம்ம கண்டிப்பாக கொடுத்து தானே இருக்கணும். நம்ம யாருமே இதனால் யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிற விதத்தில் தான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஃபண்டு சேலரி என்னவோ அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் ஆன்கோயிங் பண்ணிக்கிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி.
நாற்பத்தி நாலாயிரம் கோடி.